இமாம் அதாவது தொடர்ந்து சொன்ன பகுதி, வ அன்ன கைரன் நாசி பஅத ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மின் ஹாதிஹில் உம்மா அபூ பக்ர் வ உமர் வ உஸ்மான் வ அலி இப்னு அபி தாலிப். இமாம் ஷாஃபியுடைய அகீதா. இமாம் ஷாஃபி சொல்றாரு, எனது வசியத்தை தான் சொல்லிட்டு வார டைம்ல சொல்றாரு, அன்ன கைரன் நாஸ், மக்களிலே மிகவும் சிறந்தவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னாலே இந்த உம்மத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இப்படி அவர் என்ன செய்யறார் சொல்றாரு. பின்னர் பின்னர் என்று சொல்லல, அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹும் அப்படின்றார். ஆனால் அவர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிம் அஜ்மைன் என்றார், ரஹ்மத்துல்லாஹி அலைஹிம் அஜ்மைன் என்றார். இப்போ இதுல என்ன அவதானிக்கிறோம்னா, அப்துல் அசீஸ் ராஜி அவர் என்ன சொல்றாருன்னா, சும்மா என்று இமாம் ஷாஃபி சொல்லிருக்க நல்லா இருந்திருக்கும். சும்மா பின்னர் அபூபக்கர், சும்மா உமர், சும்மா உஸ்மான், சும்மா அலி, பின்னர் பின்னர் என்று சொல்லிருக்க நல்லா இருக்கு. ஏன்னா இப்ப அந்த வாவ் இன்னும் இன்னும் என்று சொன்னா எல்லாரும் சமமானவர்கள், எல்லாரும் சிறப்புல சமம், தக்குவால சமம் மாதிரியான அந்த நிலைப்பாடு என்ன செய்யும் வரும் என்பதனால பின்னர் என்று சொல்லிருக்க நல்லா. ஏண்டா அபூபக்கர் நம்ம பின்னர், அதாவது முதலாவது அபூபக்கர் பின்னர் உமர் என்று சொல்ற நேரத்தில் பல விஷயம் அடங்கும். அல்ல ஒன்று சிறப்புல அபூபக்கர் ஃபர்ஸ்ட், ஹிலாபத்திலையும் ஃபர்ஸ்ட் அவருக்கு தான் என்னது தகுதி. இந்த ரெண்டு முதல்ல என்ன செய்யும் அடங்கும். ஹிலாபத்திலையும் ஃபர்ஸ்ட்டுக்கு அவருக்கு தான் தகுதி, சிறப்புலையும் அவருக்கு தான் என்ன தகுதி என்ற அந்த பகுதி என்னது அடங்குது. நான்காவது அலி ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹுக்கு பிறகுதான் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்படின்றது. ஒரு காலத்துல ஷியா தஷையு என்றது சில அறிஞர்கள்ட்ட இருந்துச்சு. சொல்லுவாங்க ருமைய வித் தஷையு, இவருக்கு வந்து தசையோ என்ற ஷியாக்கு சார்பான சிந்தனை இவர்கிட்ட இருந்தேன்னு விமர்சிப்பாங்க. அந்த தசையோ என்ன என்று சொன்னா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு உட்படுத்துவாங்க. நம்ம உடனே நினைச்சிடணும் இந்த இன்றைக்குள்ள ஷியா நம்பிக்கையெல்லாம் முழுசா இருந்தா நினைக்க கூடாது. ருமிய பி தசையோ ஒன்று சில அறிஞர்களுக்கு விமர்சனம் வரும். அப்படின்னு என்னன்னு சொன்னால் ஃபர்ஸ்ட்டுக்கு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பின்னர் அலி என்று சொல்லாம அலி ஃபர்ஸ்ட், அதுக்கு பின்னால் என்ன உஸ்மான் என்று சொல்லக்கூடிய சில அந்த குழப்பங்கள் ஏற்பட்ட நேரத்தில் தான் இந்த விமர்சனம் என்ன செய்தார்கள் வைத்தார்கள். அப்ப உண்மையான அந்த ஷியாண்ட விமர்சனம் அவங்களுக்கு இருக்கல, இந்த மாதிரியான அந்த சிறப்பு தஃதீல் என்றதுல இருக்கிறான். இதுல நீங்க பார்க்கலாம் வெளிவராத சில வழி தவறிய கொள்கைகள் இதுவும் உண்டு. ஏண்டா நாங்கள் சுன்னா பேசக்கூடிய அதாவது இன்றைக்கு குர்ஆனுக்கு முரண்பாடு ஹதீஸ் என்று மறுக்கக்கூடியவர்கள்ல அதாவது இந்த சிந்தனை உள்ளவங்க இருந்தாங்க. என்ன அபூபக்கர் ஃபர்ஸ்டா உமர் ஃபர்ஸ்டா அது என்ற ஒரு சப்ஜெக்டே இல்லை, அதெல்லாம் அகீதாக்குள்ள என்ன செய்யாது வராது அப்படின்னு தெளிவாக பேசிக்கிறாங்க. அப்படி இல்லை, அபூபக்கர் தான் என்ன ஃபர்ஸ்ட். நாங்கள் சாதாரணமான ஒரு வீட்டு வேலைக்கே நிர்வாகத்துக்கு அடுத்தது யாருன்னு சொல்லி யோசிக்கிற நேரத்தில் உம்மத்திட்ட விஷயத்தில் ரசூல் அம்ப அப்படியே அம்பேன்னு விட்டுட்டு போனாங்கன்னு சொல்றது என்னது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். நிச்சயமா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறைமுகமாக என்ன செஞ்சாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை முற்படுத்தினார்கள். எனவே சிறப்புல அபூபக்கர் தான், சிறப்புல அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தான். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒருத்தரை முற்படுத்துறாங்கன்னா சிறப்புல அவருக்கு பிறகு அவர் தான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முற்படுத்துறாங்கன்னு சொன்னால் சிறப்புல அவருக்கு பிறகு இவங்க ஆறு பேரும் தான் அப்படின்னு அர்த்தம். இப்படித்தான் நம்ம என்ன செய்யணும் புரிஞ்சுக்கணும். அதுக்கு பின்னால அந்த ஆறு பேர்ல உள்ளவர் தான் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும், அந்த ஆறு பேர்ல உள்ளவர் தான் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும். எனவே பின்னால உள்ளவர்கள்ல சிறந்தவரையும் பொருத்தமானவரையும் ஒருத்தர் செலக்ட் பண்ணாம போறாரு, அல்ல அதுக்கான ஆலோசனை கொடுக்காம போறாராக இருந்தா அவரே சிறந்தவர்களேன்னு அர்த்தம். எனவே அதாவது சிறப்புலையும் அவர், இதுலையும் என்ன தக்வாலையும் அவர். ஆனால் ஒரு லைஃபான ஹதீஸ் ஒன்று சொல்வார்கள், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஈமான ஒரு தட்டிலையும் உலகத்தாருடைய ஈமான ஒரு தட்டிலையும் வச்சா அபூபக்கர் தான் ஈமான் என்ன செஞ்சிடும், பாரமாயிரும். இது மிச்சமே முன்கரான நிராகரிக்கப்பட வேண்டிய லைஃபான செய்தி. அவர் ஈமான் ஒரு தட்டில் வச்சு மொத்தம் உலகத்தில் உள்ள எல்லாரும் ஈமான் இன்னொரு தட்டில் வச்சா லரஜஹத் ஈமானு அபிபக்கர், அபூபக்கருடைய லரஜஹ ஈமானு அபிபக்கர், அபூபக்கருடைய ஈமான் வந்து என்னது நல்ல வெயிட்டாக இருக்கும் அப்படின்னு சொன்ன செய்தி முன்கரான நிராகரிக்கத்தக்க செய்தி, லைஃபான செய்தி. இதில் என்னன்னு சொன்னால் அடுத்ததாக ரஹ்மத்துல்லாஹி அலைஹிம் அஜ்மாயின் என்றார் இமாம் அப் ஷேக் அப்துல் அசீஸ் ராஜி சொல்றாரு, ரஹ்மத்துல்லாஹி அலைஹிம் அஜ்மாயின் என்று சொல்லாம இங்க ரதியல்லாஹு அன்ஹும்னு சொல்லியிருந்தா மிக பொருத்தமா இருக்கு. ஏன்னா முஸ்தலஹ் அவர் அவங்களுக்கு பிரார்த்தனை என்றது ரதியல்லாஹு அன்ஹும் என்று இருக்கிறதா மிகவும் பொருத்தம். ரஹ்மத்துல்லாஹி அலைஹிம் அஜ்மாயின் சொல்லலாம், ஆனாலும் ரதியல்லாஹு அன்ஹு என்று இருக்கிறதான் பொருத்தம் என்று ஒரு குறிப்பு சொல்றாரு. அடுத்தது இமாம் ஷாஃபி சொல்றாரு, வ அத்தவல்லாஹும் வ அஸ்தக்ஃபிர் லஹும், இந்த எல்லா அதாவது நபித்தோழர்களையும் நான் சார்ந்து நடக்கின்றவன், சார்ந்து நடக்கின்றவன். வ அஸ்தக்ஃபிர் லஹும், அவர்களோடு நேசம் வைக்கின்றவன், சார்ந்து நடக்கின்றவன். வ அஸ்தக்ஃபிர் லஹும், அவர்களுக்காக நான் என்றைக்கும் பாவ மன்னிப்பு தேடுவேன். அவர்களுக்காக என்ற ஒருத்தருக்கு நாம பாவ மன்னிப்பு தேடுறோம்னு சொன்னா அவங்களோட திருப்தி ஆகிக்கிறோம்னு அர்த்தம். அஸ்தக்ஃபிர் லஹும் அப்படி விளங்கல. ஆ பக்க பேஜா இதுல வந்து ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தி அஞ்சாவது பேஜ் புக்கு பிடிஎஃப்ல எடுக்கணும், ஐம்பத்தஞ்சாவது பேஜா ஐம்பத்தி ஐந்தாவது பக்கம். இப்போ அதில் வந்து நான் மத்தன் மட்டும் தான் சொல்லிட்டு போறேன், இந்த பிரக்கெட்டில் உள்ளது மட்டும் தான் நீங்கள் நல்லா அவதானிக்கணும். அதில் பிரக்கெட் வரும், அதை மட்டும் அவதானிக்கணும். அப்போ அதாவது அஸ்தக்ஃபிர் லஹும், அவர்களுக்காக நான் பாவ மன்னிப்பு தேடுகிறேன் அப்படின்னு சொல்றாங்க. வலி அஹ்லில் ஜமல், அவர்களுக்கு மட்டுமல்ல ஜமல் யுத்தத்தில் கலந்து கொண்டவர்கள், வசிஃபீன் சிஃபீன்ல கலந்து கொண்டவர்கள், அல் காத்திலீன வல் மக்தூலீன வலி ஜமீ அஸ்ஹாபின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சிஃபீன் ஜமல், முதலாவது ஜமல், இரண்டாவது சிஃபீன், அதுல போராடியவர்களும் கொல்லப்பட்டவர்களும், போராடியவர்கள் கொல்லப்பட்டு எல்லோருக்கும் நான் என்ன செய்கிறேன், எல்லாரையும் நேசிக்கிறேன், எல்லாருக்கும் நான் என்ன செய்கிறேன், பாவ மன்னிப்பு தேடுகிறேன். வலி ஜமீ அஸ்ஹாபின் நபி, நபித்தோழர்கள் என்று யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவர்கள் எல்லோரையும் நான் நேசிக்கிறேன், அவர்களுக்காக நான் பாவ மன்னிப்பு தேடுகிறேன் என்றார். இங்கதான் அந்த இமாம்களுடைய அந்த அக்கீதால் உள்ள அந்த தெளிவு எங்களுக்கு விளங்குது. நம்ம வந்து என்னன்னு சொன்னால், அதாவது இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லா அவர்களிடத்தில் தான் இந்த இது கேட்கப்பட்டு நான் நினைக்கிறேன். இந்த சிஃபின் ஜமல் யுத்தம் சம்பந்தமாக கேட்கப்படுது. அப்போ அவர் என்ன சொல்றாருண்டா, அந்த சமுதாயம் வந்து யுத்தம் நடந்தது, அந்த அவங்க மௌத்தாகிட்டாங்க, அந்த ரத்தத்துக்குள்ளே ஏண்ட கையை போட்டு என்னது நான் என்னை அழுக்காக்கி கொள்ள விரும்பவில்லை. அது அர்த்தம் என்ன? அது அழுக்குன்ற அர்த்தம் அல்ல. நான் வந்து அவர்களை பற்றி பேசுறதுக்கு தகுதி என்ன இல்லாத, அவங்க யார் சரி யார் பிழை, அவங்க குற்றவாளிகளா இல்லையே, இது நமக்கு தேவையும் இல்லை. அல்லாஹு தாலா அவங்கள ரதியல்லாஹு அன்ஹும் வரலுவான் திருப்திப்பட்டு கொண்டான் என்று சொல்கிற நேரத்திலே அல்லாஹ்வுக்கு தெரியும் சிஃபின் நடக்கும் ஜமல் நடக்கும் தெரியும். தெரிஞ்சுக்கிட்டு தான் அல்லாஹ் என்ன செய்யறான், அதாவது அவர்களை ரதியல்லாஹு அன்ஹு சொன்னான்னு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு என்ன செய்றாங்க சொல்றாங்க. ரைட். இப்போ இவர்களுக்காக நான் பாவ மன்னிப்பு தேடுவேன் அப்படின்றாங்க. இப்ப இதுல உங்களுக்கு தெரியும் ஜமல் யுத்தம் சுருக்கமாக. ஜமல் யுத்தம் என்ன? அலி ரதியல்லாஹு உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்பட்டதற்காக ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா, ஜுபைர் இப்னு அவ்வாம், அதே போல தல்ஹா, ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா, ஜுபைர் இப்னு அவ்வாம், தல்ஹா இப்னு உபைதுல்லா, சொர்க்கத்துக்கு நன்மாராயம் கூறப்பட்டவங்கள இவங்கெல்லாம் என்ன செய்யறாங்கடா, இந்த மூணு பேரும் அதாவது வழக்க விசாரிக்காம அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி நகரக்கூடாது, வழக்க விசாரிக்கணும் என்பதற்காக அவங்க ஆள் திரட்டுறாங்க. இதுக்கு ஒரு பலம் கொடுக்கும், யுத்தம் செய்யறதுக்கு இல்ல. அப்ப கடைசியில் அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு முனாஃபிக்கள் டக்குனு செய்தி எப்படி கொண்டு போவாங்க? ரைட், யுத்தம் நடக்கும் போது அப்படி இப்படி இப்போ சண்டை மூளை போற மாதிரியே செய்தி என்ன செய்வாங்க, கொண்டு போவாங்க. அலி ரதியல்லாஹு ப்ரிப்பேர் ஆகிறாங்க. அம்மார் பின் யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிம்பர்ல ஒரு ஸ்பீச் ஒன்று நடத்துறாங்க. என்னன்னு சொன்னால், எங்களுக்கு அதாவது எங்களுக்கு தெரியும் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா நபி அவர்களுடைய உலகத்திலும் மறுமை சொர்க்கத்திலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவியாக இருப்பவங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. மத்தவங்க எல்லா மனைவிமார் தான், ஆயிஷா தானே திரட்டி போறாங்க. இப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இந்த உலகத்திலையும் மனைவியா இருப்பாங்க, மறுமையிலையும் மனைவியாக இருப்பார்கள் தெரியும். ஆனா அல்லாஹ் உங்களை சோதிக்கிறா, நீங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவை தொடர்கிறீர்களா அவனை தொடர்கிறீர்களான்னு பார்க்கிறதுக்கு. நாங்க இந்த மக்கள்கிட்ட போய் அவங்க நபர் தேடுற நேரத்தில் அலி ரலியல்லாஹு சார்பாக அம்மார் பின் யாசிர் மிம்பர்ல சொல்றாங்க, அல்லாஹ் தஆலா உங்களை சோதிக்கிறான், அவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவி தான், மறுமையிலும் தான். ஆனா அல்லாஹ் உங்களை சோதிக்கிறான், நீங்க அவங்கள ஃபாலோ பண்றீங்களா அல்லாஹ்வை ஃபாலோ பண்றீங்களான்னு பார்க்க சோதிக்கிறான். நாங்க இது சஹீஹ் முஸ்லிம்ல வர செய்தி. இப்படி அம்மார் பின் யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்தா கேட்டார்கள். சிறப்பு வேறு, ஒன்றுல சரிப்பில்லை காண்றதுக்கு நம்ம எடுக்கிற முடிவு வேறு. இதைத்தான் அம்மார் பின் யாசிர் சொல்றாங்க. திரண்டு வந்து ஒரு இடத்துல நிக்கிறாங்க. நின்ற நேரத்தில் முனாஃபிக்கள் ரெண்டு பக்கத்துல என்ன செய்வாங்க, இருப்பாங்க. அங்க இருந்து அம்பு என்னது ஏய்து விடுகிறார்கள். இங்கிருந்து முனாஃபிக் ஏஞ்சிட்டான்னு சொல்லி இங்கிருந்து என்ன செஞ்சிடறாங்க, அடுத்த முனாஃபிக் விளங்கிட்டா எய்து விடுகிறார்கள். இப்ப என்ன நடக்கும் அந்த டைம்ல, அந்த ஃபித்னாவுடைய உச்சகட்டத்தில் என்ன விளங்கும்னா, யாரு என்று இந்த பார்க்கிற நிலைமை என்ன செய்யாது இருக்காது. குழப்பம் என்ன செஞ்சுட்டு வந்துட்டு கடைசியில் யுத்த காலமாக என்ன செஞ்சது, அது மாறியது அப்படின்றத நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அதாவது அது நான் சப் ஜமல் சிஃபினை பற்றி பேசுறேன்டா, அது நீண்ட இது. அப்போ அதுல வந்து சிறந்த தோழர்கள் என்ன செய்கிறாங்க, அதுல கொல்லப்படுகிறார்கள். இது நடக்குது. இதுக்கு பின்னால ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கவலைப்பட்டார்கள், வேதனைப்பட்டார்கள். நான் வந்து என்ன செஞ்சிருக்கணும், வீட்டிலேயே இருந்திருக்கணும், அப்படி வெள்ளிக்கிழமை போயிருக்க கூடாதுன்னு கவலைப்பட்டார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்தார்கள், கவலைப்பட்டார்கள், வேதனைப்பட்டார்கள் என்றதை பார்க்கிறோம். அந்த யுத்தம் வந்து உலக சும்மா யுத்தம்னு சொல்லிடக்கூடாது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவோட ஒட்டகத்திலேருந்து அவங்க அவங்க தங்கி அவங்க இருக்கக்கூடிய அந்த பகுதி என்ன செய்யுது, கீழே விழுது. விழுகிற நேரத்தில் அதை முழுமையாக கவர் பண்ணது அலி ரலியல்லாஹு அன்ஹு உள்ளவங்க தான். கவர் பண்ணி பாதுகாத்து இன்னொரு ஒட்டகத்தில் என்ன வைத்து அவர்களை கொண்டு போய் சேர்த்தது யாரு, அலி ரலியல்லாஹு அன்ஹு அணி தான். கொல்லணும்னு நினைக்கலாங்க அவர்களை. பா அப்படின்னா இது வந்து தடுக்கிறதுக்கான ஒரு யுத்தமாக தான் அங்க என்ன செஞ்சது, நடந்தது. இல்லாட்டி முழுமையான ஒரு பாதுகாப்போடு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை கொண்டு போய் என்ன செஞ்சாங்க, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சேர்த்தார்கள் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அடுத்தது அந்த யுத்தத்திலேயே அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்றாங்க, அது சிஃபின்ல சரியா கொல்லப்படுறாங்க. அது சிஃபின்ல நடக்குது, அதான் சிஃபின். இப்போ இது ஒரு பகுதி, இதோட பிரச்சனை என்னது தீர்த்து கட்டப்பட்டாச்சு. சிஃபின்ல என்ன, முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு, முஆவியா ரலியல்லாஹு தன்னை ஹலீஃபான்னு அறிவிக்கல, அவர் கவர்னரா தான் இருக்கிறார். அவர் அதே வழக்கு, அவர் அதே வேண்டுகோள் என்ன, வழக்க விசாரிங்க, வழக்க விசாரிங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹுக்கு வழக்க விசாரிக்க கூடாதுன்னு எண்ணம் இல்லை. ஆனா ஆட்சிக்கு வந்த உடனே ஆட்சியை உறுதிப்படுத்திக்கலாம், இருக்கிற வழக்கெல்லாம் எடுத்து போட்டா என்ன நடக்கும், ஆட்சி போயிடும். அதனால இருக்கிற ஆட்சியை கொஞ்சம் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு நினைக்க, தன்னை வளர்த்துக்கணும்னு நினைச்சான்னு அர்த்தம் இல்ல. முஸ்லீம் சமுதாயத்துடைய தலைமைத்துவத்தில் அவர் இருக்கிறாரு, அதை கொஞ்சம் பலப்படுத்திக்கணும்னு நினைக்கிறாங்க. இவங்க அவர்களுக்கு அவகாசம் கொடுத்திருக்கலாம், அல்லது இவர் அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்திருக்கலாம், அது நமக்கு தெரியாது. கடைசியில அந்த முனாஃபிக்களுடைய சதிகளால மறுபடி சிஃபின் என்ற இடத்துல சந்திக்க வேண்டி வருது. ஆயிஷா ரலியல்லாஹு ஒட்டகத்திலிருந்து அந்த யுத்தத்தை நடத்தினதுனால ஜமல் யுத்தம், ஒட்டக யுத்தம். சிஃபின் என்ற இடத்துல இந்த யுத்தம் நடந்த ரெண்டாவது யுத்தம், முஆவியா ரலியல்லாஹு அன்ஹுக்கு நடந்த யுத்தம் சிஃபின் என்ற இடத்துல நடந்ததுனால அதுக்கு என்ன பேர், சிஃபின் யுத்தம் அப்படின்னு அர்த்தமாயிட்டு. இந்த சிஃபின் யுத்தத்துல இறுதி முடிவு வரல, யுத்தம் ஒன்று கொண்டு நடக்குது, இறுதி முடிவு வரல. கடைசியில அங்க ஒரு தீர்ப்பாளரும் இங்க ஒரு தீர்ப்பாளரும் இருந்து தீர்ப்பு என்ன செய்யறது, முடிவுக்கு வாரது அப்படி என்று சொல்லி ஒரு பேச்சு வருது. அந்த நேரத்துல தான் என்னடா இது, குர்ஆனும் சுன்னா தீர்ப்பளிக்க வேண்டிய இடத்துல அவங்களும் இவங்களும் சொல்ற தீர்ப்பு என்னது எடுக்கலாம் என்று சொல்லி ஹவாரிஜ் குரூப் என்ன செய்யறாங்க. அப்பதான் ஒரு குரூப் என்ன செய்யுது, வெளியாகுது. அது யாரெல்லாமே தாபீன்கள் உள்ளவர்கள், எல்லோருமே தாபீன்கள் உள்ளவர்கள். அடுத்தது அந்த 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 எந்த நபித்தோட அதில் இல்லை, அவங்க வெளியாயிட்டாங்க. அதுதான் ஹவாரிஜ்களுடைய ஆரம்பம். இப்போ அவங்களுக்குள்ள வேற சிந்தனைகள்லாம் என்ன செஞ்சிருக்கு, ஏற்கனவே இருந்திருக்கு, அவங்க வெளியாகிறாங்க. இப்போ இந்த இடத்துல சிஃபீன்லையும் முடிவு வரல. முஆவியா ரலியல்லாஹு அவங்களோட இடத்துக்கு போயிட்டாங்க, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த இடத்துக்கு வந்து விட்டார்கள். இங்கேயும் அலி ரலியல்லாஹு அன்ஹு முஆவியா பாராட்டுறதும் முஆவியா ரலியல்லாஹு அலி ரலியல்லாஹு பாராட்டுறதும் நிறைய நடந்தது. ஆனால் இந்த ரெண்டு யுத்தத்தை வச்சு கட்டிக்கிற கதைகள் இருக்குது, அது சாதாரணமானதல்ல. எந்த வரலாற்றுக்குள்ள ஒருவர் போறாருண்டா காட்டு வழியில நைட்ல நடக்கிற மாதிரி தான் இருக்கு, காட்டு வழியில நைட்ல நடக்கிற மாதிரி தான். அதனால கொஞ்சம் பேர் என்ன முடிவுக்கு வந்தாங்க தெரியுமா, வரலாற்றெல்லாம் லைஃப் சஹி பேச வேண்டிய பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, தானா எல்லாத்தையும் சொல்லிடலான்னாங்க. ஏன் அவங்களுக்கு விளங்கிறது காட்டு வழி, நம்ம ஒன்றையும் கண்டுபிடிக்கல அது. அதனால காட்டு கண்டுபிடிக்கலாட்டி என்ன செய்யணும், பேசாம இருந்துடணும், அதை ஆய்வு செய்ய போகக்கூடாது. ஆய்வு செஞ்சனால என்ன நடக்கும், நல்லவர்களை கொலகாரனாகவும் கொலகாரனை நல்லவனாகவும் எல்லா தலைகீழாக காட்ட வேண்டிய அவசியம் அந்த பிழைகள் ஏற்படும். அதை இவர் என்ன சொல்றாருன்னா, இந்த இடத்துல nabitholargal பற்றி வரக்கூடிய செய்திகள், இந்த மாதிரி செய்திகளோடு தொடர்புடைய வரக்கூடிய செய்திகளை மூணு வகையாக பிரிக்கலாம். ஒன்று, அடிப்படையிலே பொய். அடிப்படையிலேயே பொய். அடிப்படையிலே பொய் என்ற எங்க இவங்க பொய் என்று சொல்லிக்கணும் தெரியுமா, குர்ஆனுக்கு முரம்படுற ஹதீஸுக்கு முரம்படுற இதுல சொல்லிக்கலாம். இதுல என்ன செய்யலாம், ரசூலுல்லாஹ்களை பத்தி அல்லாஹ் பாராட்டிக்கிறான், குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா பாராட்டிக்கிறான் நபித்தோழர்களை பற்றி. எனவே அவங்க ஒரு நாள் இப்படி செய்ய மாட்டாங்க அப்படி என்ன செஞ்சிருக்கலாம், சொல்லிருக்கலாம். ஏன் வகைக்கு வகை முறை வகையில் தானே, அப்படியாவது ஏதாவது என்ன செஞ்சிருக்கலாம், சொல்லியிருக்கலாம். ஹைர் மாஹுவ கித்புல்லா அசாஸ் லஹு மின் அஸ்ஸிஹா, ஆதாரமே இல்லாத விஷயங்கள். இரண்டாவது மாலஹு அஸ்லுன், அசல் இருக்குது, ஆனால் அதில் வலாக்கின் ஜீத ஃபிஹி வ நுகிஸ், கூட்டி குறைச்சி செய்தி வரும், கூட்டி குறைச்சி என்ன செய்யும், செய்திகள் வரும். அதாவது அசல் இருக்குது, சரியானதா, செய்தி என்ன செஞ்சிருக்கும், எடிட் பண்ணப்பட்டு இருக்கும். மூன்றாவது சஹீஹான செய்திகள், மூன்றாவது சஹீஹான செய்திகள். இந்த மூன்று தரமான செய்திகள் தான் என்ன செய்யும் நபித்தோடைய வரலாற்றில் வரும். மிக பிரபல்யமான மூலாதாரங்களாக இதில் எதை எடுப்பாங்கன்னு சொன்னால், அதாவது தாரீஹ் தபரி, இமாம் தபரியுடைய தாரீஹ், இரண்டாவது அல் பிதாயா வன் நிஹாயா இமாம் இப்னு கசீர், அல் பிதாயா வன் நிஹாயா இமாம் இப்னு கசீர், அடுத்தது தாரீஹ் தபரி. இப்போ அல் பிதாயா வன் நிஹாயா தமிழில் வரப்போதாமட்டு கேள்வி. பிற்குறிப்புகளோட நம்பகத்தன்மை விஷயங்களெல்லாம் சொல்லி சஹியான செய்திகளை மட்டும் ஆய்வு செஞ்சு வந்தாங்கடா மிக சிறந்தது. அப்படி இல்லாமல் அது வருமாக இருந்தால் ஏன்னா மக்களுக்கு வந்து அந்த இது இருக்காது, எது நம்பகத்தன்மை எது நம்பகத்தன்மையின்மை எது ஆதாரம் இல்லாமல் ஏதோ மொழிபெயர்த்தோம் போட்டோம் மட்டும் செஞ்சாங்கடா ஆபத்து. ஆனால் இது வரைக்கும் அவங்க அப்படி செய்யலை. இதுக்கு பிறகு வரதும் என்னது அப்படியான ஒரு பிற்குறிப்புகளோடு வந்ததுன்னா மிகவும் பிரயோசனமாக என்ன செய்யும் இருக்கும்.